இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இது என்ன சூப்பராக ஒரு சாம்பாரில் ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? இது வந்து பீகார் ஸ்பெஷல் வந்து தால் பிட்டி. இது வந்து நம்ம பருப்பு சாம்பார் பண்ணுற மாதிரியே தான், ஆனால் அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுலேயே வந்து ரொட்டியை வந்து வேறு மாதிரி கட் பண்ணி பண்ணுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இன்கேஸ் வந்து எப்போவாவது ஃபாஸ்டிங் இருக்கணும், இல்லை பசங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட் கொடுக்கணும்னா இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ଆଜି ମୁଁ କରିବା ପାଇଁ ଯାଉଛି ବିହାର ସ୍ପେଶାଲ ଦାଲ ପିଠି ମୋର ଷ୍ଟାଇଲର ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ରହିବ। ଆପଣମାନେ ବି ସିମ୍ପଲରେ କରିପାରିବ। ମୁଁ ସାମ୍ବାର କରିବା ହର ଡାଲି ନା ସେଇଟା ଏକ କପ୍ର ହାଫ୍ କାଢ଼ି ଦେଉଛି, ଆଉ ମୈସୂର ଦାଲ ନା ସେଇଟା ବି ହାଫ୍ ପକେଇକି କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ ସେଇଟା ପାଇଁ। நம்ம சாம்பார் பண்ணுற துவரம்பருப்பே வந்து கூட பண்ணலாம். ஆனால் நான் வந்து துவரம்பருப்பு ஆஃபும் மைசூர் டால் இருக்குல்ல, மைசூர் பருப்பும் ஆஃபும் வந்து யூஸ் பண்ணுறேன். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ரெண்டு டாலும் மிக்ஸ் பண்ணி போட்டோம்னா இந்த ரெண்டு பருப்பும். ஆனால் ஒன்றே கூட யூஸ் பண்ணலாம். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நான் பண்ணுற துவரம் பருப்பு வந்து நான் யூஸ் பண்ணுறது அன்பாலிஷ் துவரம் பருப்பு தான், ரொம்ப நல்லாயிருக்கும் அதோட டேஸ்ட்டு. மைசூர் பருப்பும் அதுவே போட்டுட்டு ரெண்டுமே நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு
அதுக்கப்புறமா அதை நம்ம எப்படி வேக வைக்க போகிறோம், எந்த மாதிரி பண்ண போகிறோன்னு பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட். இது ஒரே ஒரு ரொட்டி உருட்டுற ஆட்டா வந்து ஒரு ரொட்டி உருட்டுற மாவு இருந்தால் கூட போதும். நம்ம ஆல்ரெடி உருட்டி வச்சிருந்தோம்னா ஃப்ரிட்ஜில் அதை கூட யூஸ் பண்ணி செம்மையாக பண்ணலாம். சண்டே அப்படின்றதால
நாங்கள் வந்துட்டு நாங்களாம் நான்வெஜ் சாப்பிடுவோம். நாத்தனார் பொண்ணு வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டா. சரி, அவளுக்கு ஒரே மாதிரி பண்ணணும், ஃபுல் மீல் மாதிரியும் இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த பீகார் ஸ்பெஷல் தால் பிட்டி பண்ணுறேன். அதில் கொஞ்சம் வீட்டில் ஃப்ரிட்ஜில் வந்துட்டு கொஞ்சமாக ஆட்டா இருந்தது, அதை வச்சு செம்ம சூப்பராக பண்ணோம் நாங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப
இருந்தது. ଶୋଇବା ଟାଇମ୍ ହେଇଗଲା ତ ଆସିକି ବାହାରିବ ନା ମାମା ସଲା ମନବା କାକରୋଜ ବି ତୁମକୁ ସଲା ହେଇଯିବ।
ଆଉ ନା ଏଇଠି ଆଟା ନା ଗୋଟେ ରୋଟି କରିବା ଟାଇମ୍ରେ ଆଟା ଫ୍ରିଜରେ ଅଛି, ସେଇଟା ୟୁଜ୍ କରିକି ବଢ଼ିଆ ଗୋଟେ ଫୁଲ୍ ମିଲ୍ସ କରିବା ପାଇଁ ଦୁଇଟା ଡାଲି ନା ବୋଲ କ୍ଲିନ୍ କରିକି ସେ ପାଣି ହିସାବ ନା ମୁଁ ୟୁଜ୍ କରିବା ଦାଲ ନା ସେ ଅନପାଲିଶ ଦାଲ, ସେଟା ଟିକେ ବଢ଼ିଆ ରହିବ।
କାକରୋଜ ବି ତୁମକୁ ସଲା ହେଇଯିବ।
ଆମ କୁକରରେ ନା ଦାଲ ନା କେତେ କପ୍ ଟିକେ ଦାଲ ଫୁଲ୍ କଭର ହୋଗା ନା ଏତିକି ପାଣି ପକେଇକି ଟିକେ ଲୁଣ ହଳଦୀ ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ଘିଅ ପକେଇକି ତାପରେ ବାଦାମ ନା ସେଇଟା ଗୋଟେ ଗିନାରେ କଞ୍ଚା ବାଦାମ ବୋଲ କ୍ଲିନ୍ କରିକି ପାଣିରେ ଭିତରେ ରଖିକି ସିଝିବା ପାଇଁ
ମାମା ହାଲ କ୍ଲିନ କର, ବ୍ଲାକ୍ ସବୁ ଭିତରେ ରଖ ମାମା, ଝାଡୁ କରିବା ପାଇଁ ସେଇଠି କରିକି ତୁମେ ଡ୍ରେସ୍ ତୁମ ଫୋଲ୍ଡ କର ପୁନି।
ଏଇଟା ବନ୍ଦ ହେଇକି ଅଛି, ମୁଁ କ୍ଲିନ୍ ବାହାର
ଦରକାର। ଦୁଇଟା ଗୋଟେ ଟାଇମ୍ରେ ସିଝିଦେବ। ସେଇଟା ପାଇଁ ரெண்டு பருப்பும் நல்லா க்ளீன் பண்ணிட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டுட்டு இது கூட வந்து நம்ம அவிச்ச வேர்க்கடலையும் போடுவாங்க அந்த தால் பிட்டியில், ரொம்ப நல்லாயிருக்கும்.
ତୁମେ ତ ବ୍ରିଲିଏଣ୍ଟ ନା, କେତେ ଭୁଲିଗଲା। ହଁ,
அதுக்கு வந்து நீங்கள் தனியாக வேக வைக்க வேணாம். ஒரு கிண்ணத்துல வந்து கொஞ்சம் பச்சை வேர்க்கடலை இருந்தது, அதை நல்லா க்ளீன் பண்ணிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அதுவும் இது கூடவே வச்சு வேக வச்சிடலாம்.
ତୁମ ମୁଣ୍ଡ ଗୁଡ ମାମା ଫେସ୍ ୱାଶ କରିକି
நெய் போட்டோம்னா இதோட வாசனை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு டாலும் வந்து ரொம்ப ஊற வச்செல்லாம் பண்ண வேணாம்.
ଏଇଟା ଚାଉଳ ଏବେ ଭରୁନି, ପଇସା ନାହିଁ।
நீ குக்கரில் வந்து மேக்ஸிமம் 4 விசில் கரெக்டாக விட்டாவே நல்லா சாஃப்டாக வெந்துடும்.
ଏବେ ନାହିଁ, ଏବେ ନାହିଁ, ଆଉ ଟିକେ ସେଇଟା ଖତମ କରିଦଉଛି, ଭିତରେ ରଖ।
இது ரொம்ப நல்லாயிருக்கும், பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொரு டிசைன் வந்து நம்மளுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
ମୁଁ ଚେନ୍ନାଇରେ ରହିବା ଟାଇମ୍ରେ ଆମ ଭୈୟା ଘରେ ଅଛନ୍ତି, ତାଙ୍କ ବିହାର ତାଙ୍କ ୱାଇଫ୍ ନା ଭାବି ନା ମୁଝେ ये ଦାଲ ପିଠି ନା ଗୋଟେ ଟାଇମ୍ କରିକି ଦେଇଛନ୍ତି, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ରହିବ।
ଛୋଟ ଛୋଟ ରହିଥିଲେ ବଡ଼ ହୋଇଗଲା ଦେଖା। ସେଇଠି ଛାନି ଚାଉଳ।
ତାଙ୍କ ଝିଅ ଶିଳ୍ପୀ ଅଛି, ଶିଳ୍ପୀ ବି ଏଇଟା ବିହାର ବେଶୀ ଫେମସ୍ ଆଣ୍ଟି, ଆପଣ ଖାଇକି ଦେଖନ୍ତୁ କହିକି ଦେଇଦେଲା। ସେ ଟାଇମ୍ରେ ମୁଁ ଟେଷ୍ଟ କରିକି ଦେଖିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିଛନ୍ତି। ଗୋଟେ ଆଉ ଭର୍ତ୍ତା କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ, ରୋଟି ଅଲଗାଟା କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଗୋଟେ ଫୁଲ୍ ମିଲ୍ସ ନା ଖାଇବା ଟାଇପ୍ର ହେଇଯିବ। ବାଦାମ ନା ସେ ଡାଲି ଭିତରେ ଗୋଟେ ଗିନା ରଖିକି ଟିକେ ପାଣି ପକେଇକି ରଖିଦେଉଛି ମୁଁ। அவ்வளோதான். வேர்க்கடலையும் ஒரு கிண்ணத்துல வச்சு அது கூட வச்சு மூடிடலாம். நாங்கள் சென்னையில் இருக்கும்போது எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து பையா இருப்பாங்க, அவங்க பீகார் பபி வந்து அவங்க பண்ணி கொடுத்தாங்க ஒரு வாட்டி இது. அவங்களோட பொண்ணு சில்பி இருப்பா, அவ வந்துட்டு இது சாப்பிட்டு பாருங்க, எது செஞ்சாலும் நான் செஞ்சாலும் அவங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். அவங்க நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க, ஆனால் அவங்க பசங்க மட்டும் சாப்பிடுவாங்க. நான் எது செஞ்சாலும் நான் ஷேர் பண்ணுவேன், அவங்களும் எடுத்துன்னு வந்து கொடுப்பாங்க. இப்போ வரைக்குமே எங்களோட அந்த நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் ரிலேஷன்ஷிப் வந்து எப்பவுமே கண்டினியூ ஆகுற மாதிரி என் பசங்க எப்பவுமே அவங்க கூட வந்துட்டு எப்பவுமே ஃபோனில் பேசின்னு இருப்பாங்க. அவங்க பீகார் ஸ்பெஷல் என்னென்ன ஐட்டமோ அதை வந்து எனக்கு செஞ்சு கொடுப்பாங்க. நான் தமிழ்நாடு ஸ்பெஷல் ஏதாவது சாம்பார் ரசம் எல்லாம் பண்ணேன்னா பையாவுக்கு கொடுப்பேன். இட்லி எல்லாம் பண்ணேன்னா ரொட்டி ஃபுல் வந்து ரொம்ப மெலீஸாக இருக்கணும். மெலீஸாக உருட்டிட்டு ஒரு சின்ன சின்ன ஷேப்க்கு வந்து கட் பண்ணிக்கலாம். நம்ம பூ மாதிரி பண்ண போகிறோம், இன்னும் சின்னதாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வந்து கட் பண்ணிட்டு அதை மடிச்சிடலாம். ரொட்டி வந்து ரொம்ப கனமாக இருந்ததுன்னா அது பருப்பில் போட்டு மறுபடியும் வேக வைக்கும்போது இன்னும் கனமாயிடும். அதனால ரொம்ப மெலிசாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். ଆଟା ବେଲିବା ଟାଇମ୍ରେ ନା ବେଶୀ ପତଳା ବେଲିବା ପାଇଁ ଦରକାର। କ'ଣ ପାଇଁ ନା ଆଉ ଏଇଟା ଡାଲିରେ ପକେଇକି ସିଝିବା ଟାଇମ୍ରେ ଆଉ ମୋଟା ହେଇଯିବ। ଟିକେ ପତଳା ରହିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ଆଉ ଛୋଟ ଛୋଟ ରାଉଣ୍ଡ କଟ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ବି ଠିକ୍ ରହିବ। ଏମିତି ଫ୍ଲାୱାର ଟାଇପ୍ର ଗ୍ୟାପ୍ ରହିବା ଟାଇମ୍ରେ ଡାଲି ସେ ଭିତରେ ଯିବ, ଖାଇବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ରହିବ। ଏମିତି କରିବା ପାଇଁ ଦରକାର। ଗୋଟେ ଗିନା ରାଉଣ୍ଡ ଗିନାରେ କଟ୍ କରିକି ସେ ଫ୍ଲାୱାର ଫୋର୍ ଟାଇପ୍ ରହିବ। ଆମକୁ କେମିତି ଡିଜାଇନ ଦରକାର ସେମିତି ବି ଗୋଟେ ଗୋଟେ ଲୋକ ଲମ୍ବା ଲମ୍ବା କଟ୍ କରିକି ବି ସେ ଡାଲିରେ ପକେଇଦବ। ଆଉ ଛୋଟ ପିଲାମାନେ ଖାଇବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ଫ୍ଲାୱାର ଡିଜାଇନ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ସେ ଭିତରେ ଡାଲି ଭିତରେ ଯିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ରୋଟି ବେଶୀ ପତଳା ରହିବା ପାଇଁ ଦରକାର, ସେ ସିଝିବା ଟାଇମ୍ରେ ଆଉ ମୋଟା ହେଇଯିବ। ସେଇଟା ପାଇଁ ரொட்டி உருட்டும் போது ஒரு உருண்டை இருந்தால் மட்டும் போதும். இன்னும் சின்ன சின்னதாக கூட கட் பண்ணி போட்டுருவாங்க ஒருத்தவங்க, அந்த பூவெல்லாம் பண்ணாமல். நீங்கள் அப்படி உங்களுக்கு எந்த டிசைனும் வரலன்னா நீங்கள் ஸ்கொயர் ஸ்கொயராக கூட கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ரெக்டாங்கிள் மாதிரி கூட கட் பண்ணி சின்ன பசங்களுக்கு போட்டுடலாம். இப்படி மடிச்சாவே போதும். சும்மா ஒரு ப்ரெஸ் பண்ண சென்டரில் கரெக்டாக ஒட்டிடும். அதுக்காக கம் எதுவுமே போட வேணாம். மைதா மாவு வந்து கோதுமை மாவு தான் நான் யூஸ் பண்ணுறேன். ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதால அப்படி மடிச்சு மணவே அந்த பூ மாதிரி ஆகிடும். அந்த கேப்பில் ஃபுல்லாக அந்த டால் வந்து உள்ளே போயிடும். சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரியே நான் எல்லாத்தையும் பண்ணிட்டேன். பண்ணிட்டு அது தனியாக வச்சிடலாம். அதுக்கப்புறமா அந்த பண்ணும்போது டைம் வந்து டால் வந்து சைட் பை சைட் பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும். இது வந்து அவள் சாப்பிட்றதுக்காக, சரி அவள் நான்வெஜ் சாப்பிட மாட்டா, சரி ஒரு ஸ்பெஷலாக பண்ணி கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக அவளுக்காக சண்டேஸ் பண்ணதான் இது தால் பிட்டி. ଛୋଟ ଛୋଟ ଫ୍ଲେଭର ଟାଇପ୍ର ମୁଁ କରୁଛି। କିଛି ପାଣି ପକେଇକି ବେଶୀ କରିବ ନାହିଁ, ସେ ହାତରେ ବେଶୀ ଟାଇଟ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ସେ କରେକ୍ଟ ଫ୍ଲେଭର ଟାଇପ୍ର ଆସିଯିବ। ସେମ୍ ଟାଇମ୍ରେ ଆମେ କେତେ ଦରକାର, କେତେ ଲୋକ ଖାଇବ ନା ସେ ହିସାବରେ ଆଉ ଆଟା ମିକ୍ସ କରିକି କରିପାରିବ। ମୁଁ କାଲି ଟିକେ ଆମେ ଟ୍ରାଏ କରିକି ଦେଖିବ, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ ଟାଇମ୍ରେ ସମସ୍ତଙ୍କ ଘରେ ଆଉ ଗୋଟେ ଦିନରେ କରିବା କହିକି ଫାଷ୍ଟ କରୁଛି। ଭାବି ଦେବା ଟାଇମ୍ରେ ମୋତେ ବେଶୀ ଭଲ ଲାଗିଲା ଏ ଟେଷ୍ଟ ବି। ରୋଟିରେ ଡାଲିରେ ଟେଷ୍ଟ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ସେଇଟା ପାଇଁ ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। ரெண்டு டால் வந்து புரோட்டீன் தான், ஃபுல்லாக நல்லா வெந்துச்சு பாருங்க. அந்த நம்ம பருப்பில் வச்ச தண்ணி வந்து வேர்க்கல்லையும் அது கரெக்டாக வெந்துட்டுருக்கு. அது எப்போ போடணும்னு சொல்லிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். நல்லா பருப்பு வந்துட்டு நம்ம மத்து வச்சு இல்லைன்னா பிளெண்டர் வச்சு ஃபுல்லாக நல்லா குழஞ்சிட்டா தான் இந்த பருப்பு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் அப்படி அப்படி இருக்கிற மாதிரி இருந்தால் நல்லா டேஸ்ட் இருக்காது. நான் வந்து நல்லா குழஞ்சிச்சு, மத்து வச்சு இது பண்ணிட்டேன். ଏଇଟା ନା ବ୍ଲେଣ୍ଡର ନାଇଁ ତ ଡାଲି ନା ଭଲ ପେଷ୍ଟ ହବା ପାଇଁ ଦରକାର। ଏଇଟା ମୁଁ ନା ତାମିଲନାଡୁରେ ଏଇଟା ମத்து କହିବ। ଏଇଟା ରଖିକି ଟିକେ ଭଲ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ଡାଲି କରେକ୍ଟରେ ମିଶିଯିବ, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ବି ଆସିବ। ଏ ମିଶିକି ସାଇଡ଼ରେ ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ପିଆଜ ଟିକେ, କଞ୍ଚା ଲଙ୍କା ଟିକେ, ଟମାଟର 2ଟା ଆଉ ଧନିଆ ପତ୍ର ଟିକେ, ଗାର୍ଲିକ ଟିକେ, ରସୁଣ ସବୁ ଏନା କଟ୍ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ଗୋଟେ ଫ୍ରାଇଂ ପ୍ୟାନ୍ରେ ଟିକେ ତେଲ ପକେଇକି, ତୁମକୁ ଯୋଉ ବି ତେଲ ନାଇଁ ତ ଘିଅ ପକେଇ କରିବା ଟାଇମ୍ରେ ବି ବଢ଼ିଆ ରହିବ। இது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு நெய்யில் போட்டாவும் நல்லாயிருக்கும். நான் நெய் வந்து லாஸ்ட்டாக தடுக்கா மாதிரி போட போகிறேன். அதனால ஃபஸ்ட்டு வந்து யூஸ் பண்ணும்போது எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு பிரியாணி இலை ஒன்று போட்டுடலாம். ஜீரகம் வந்து நிறைய போடணும். ஜீரகம் நல்லா பொரியிற அளவுக்கு வந்து வெயிட் பண்ணணும். பூண்டும் வந்து ஒரு 5-6 பல் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கணும். பூண்டு நல்லா ப்ரௌன் கலர் ஆகும்போது இந்த டாலோட டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். ଗୋଟେ ତେଜ ପତ୍ତା ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ବେଶୀ ଜିରା ପକେଇକି ଜିରା ଭଲ ଫ୍ରାଏ ହେବା ଟାଇମ୍ ଗାର୍ଲିକ ନା ରସୁଣ ନା ବେଶୀ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ଶୁଖିଲା ଲଙ୍କା 2ଟା, ପିଆଜ ନା ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ରସୁଣ ଭଲ ବ୍ରାଉନ୍ କଲର୍ ହବ ଟାଇମ୍ ତକ ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ ଏ ଡାଲ। କଞ୍ଚା ଲଙ୍କା ଗୋଟେ, ஒரு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். பூண்டும் வந்து நம்ம கட் பண்ணி தான் போட்டிருக்கோம். பூண்டோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சை மிளகா ஒன்றே ஒன்று ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் வந்து நல்லா ஒரு பெரிய வெங்காயம், அதுவும் ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுடலாம். பூண்டு நல்லா ஃப்ரை ஆகிற வரைக்கும் ஜீரகமும் நல்லா ஃப்ரை ஆகணும். கடுகு யூஸ் பண்ண வேணாம். இன்கேஸ் வந்து வெங்காயம் பூண்டு சாப்பிடாத அன்னைக்குன்னா நீங்கள் இந்த பூண்டு போடாமல் யூஸ் பண்ணிக்கலாம். வெங்காயமும் போடாமல் மற்றதெல்லாம் போட்டு பண்ணலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். தக்காளி வந்து நாட்டு தக்காளி தான். கொஞ்சம் புளிப்பும் இருக்கணும், கொஞ்சம் காரம், கொஞ்சம் ஸ்வீட்டும் இருக்கிற மாதிரி இருக்கும்போது தான் இந்த தால் பிட்டி நல்லாயிருக்கும். ଟିକେ କଡ଼ି ପତ୍ତା ପକେଇକି ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ମୁଁ ଗୋଟେ ବଡ଼ ପିଆଜକୁ 2ଟା ଟମାଟର ୟୁଜ୍ କରିଛି। ଟିକେ ଖଟା ରହିବା ପାଇଁ ଦରକାର, ଟିକେ ରାଗ ରହିବା ପାଇଁ ଦରକାର, ଟିକେ ମିଠା ବି ମିକ୍ସ କରିକି ରହିବା ପାଇଁ ଦରକାର। ସେମିତି ତିନିଟା ଟେଷ୍ଟ ରହିବା ଟାଇମ୍ରେ ଦାଲ ପିଠି ବଢ଼ିଆ ରହିବ। ବଡ଼ ପିଆଜ 2ଟା ଟମାଟର ଟିକେ ୟୁଜ୍ କରୁଛି। ପିଆଜ ପକେଇକି ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଭଲ ଫ୍ରାଏ ହେବା ଟାଇମ୍ରେ ଆମେ ଟମାଟର ନା ସେଇଟା ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। வெங்காயம் நல்லா வதங்கிட்டுட்டோம். வெங்காயம் வதங்கும் போதே ஆல்ரெடி நம்ம சைடில் வந்துட்டு அந்த ரொட்டி உருட்டி உருட்டி ஒன்று ஒன்றா பண்ணி வச்சுக்கலாம். ஒரே டைமில் வந்து கரெக்டாகிடும். பூண்டு நல்லா வதங்கிடும். பூண்டோட ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் பெருங்காயமும் போடணும். தக்காளி வந்து ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணியிருந்தோம்னா நல்லாயிருக்கும். கொஞ்சமாக நீங்கள் எல்லாம் மிக்ஸ் பண்ண வெறும் மிளகாத்தூள் கொஞ்சம், தனியாத்தூள் கொஞ்சம், ஜீரக பவுட்ரு கொஞ்சம், கொஞ்சமாக கரம் மசாலா, மஞ்சத்தூள் போடணும். அவ்வளோதான். மசாலா போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது கூட எல்லாமே வந்துட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ண மிளகாத்தூள் இருந்தால் போட்டிங்கன்னா அதோட டேஸ்ட். ஆனால் இதில் வந்து தயவுசெய்து சாம்பார் பவுட்ரு மட்டும் மிக்ஸ் பண்ணாதீங்க. ஏன்னா சாம்பாரில் வந்து நம்ம ரொட்டி செஞ்சு போட்ட மாதிரி இருக்கும். அதனால அதோட டேஸ்ட்டும் இதோட டேஸ்ட்டும் வேறு மாதிரி இருக்கும். சாம்பார் பவுட்ரு இதில் மிக்ஸ் பண்ணக்கூடாது. ଏ ଭିତରେ ନା ଆମେ ସାମ୍ବାର ପାଉଡର ମିକ୍ସ କରିବା ନାହିଁ। କ'ଣ ପାଇଁ ନା ଏଇଟା ଏ ଡାଲର ଟେଷ୍ଟ ଅଲଗାଟା ରହିବ, ସାମ୍ବାରର ଟେଷ୍ଟ ଅଲଗାଟା ରହିବ। ନାଇଁ ତ ମୁଁ ଆମେ ସାମ୍ବାର କରିକି ରୋଟିର ରାଉଣ୍ଡ ରାଉଣ୍ଡ କରିକି ସେ ଭିତରେ ପକେଇକି ଖାଉଛୁ ନା, ସେମିତି ଟେଷ୍ଟ ଆସିଯିବ। ଟମାଟର ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଟମାଟର ଭଲ ପେଷ୍ଟ ହେବା ଟାଇମ୍ ତକ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଟିକେ ଆଉ ଅଲଗାଟା କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡର ଟିକେ, ଧନିଆ ପାଉଡର ଟିକେ, ହଳଦୀ ପାଉଡର ଟିକେ, ଜିରା ପାଉଡର ଟିକେ, ଇଙ୍ଗ ଟିକେ, ଆଉ ଲାଷ୍ଟ ଟିକେ ଗରମ ମସଲା ପାଉଡର ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ସାମ୍ବାର ପାଉଡର ପକେଇବ ତ ସେ ଟେଷ୍ଟ ଫୁଲ୍ ଚେଞ୍ଜ ହେଇଯିବ ଦାଲ ପିଠିର ଟେଷ୍ଟ। ଆଉ ଆମେ ସାମ୍ବାର ଇଡଲି ଖାଇବା ଟାଇମ୍ରେ ସାମ୍ବାର ରୋଟି ଖାଉଛୁ ନା, ସେମିତି ହେଇଯିବ। ଟିକେ ଇଙ୍ଗ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। எல்லாமே தக்காளி எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சமாக வந்து நான் தனியாத்தூள் போடுறேன். தனியாத்தூள் போட்டோம்னாவே அதோட எண்ணெயிலேயே வந்து அதோட வாசனை செம்ம சூப்பராக வரும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், காஷ்மீரி சில்லி பவுட்ரு கொஞ்சம் போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம பச்சை மிளகாவும் போட்டிருக்கோம், ரெட் சில்லியும் போட்டிருக்கோம். கொஞ்சமாக வந்து ஜீரக பவுட்ரு போடலாம். கரம் மசாலா வந்து ஒரே ஒரு பிஞ்சு, ஒவ்வொருத்தவங்க போடுவாங்க, ஒரு ஒருத்தவங்க போட மாட்டாங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு எல்லாமே கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு, அந்த பருப்பில் இருக்க தண்ணி ஊற்றிட்டு மசாலா ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி பாருங்கள். கலர் வந்து அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா எண்ணெயிலேயே வதக்கணுமானா அந்த ரெட் கலர் வந்து இதுவாகிடும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த பருப்பில் இருக்கிற தண்ணி ஊற்றி போட்டு மிக்ஸ் பண்ணாவே நல்லாயிருக்கும். தக்காளி வெங்காயமெல்லாம் நல்லா குழையிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணணும்.
ଡାଲିର ପାଣି ରହିବ ନା, ସେ ପାଣି ମିକ୍ସ କରିକି ଭଲ ମିର୍ଚି ପାଉଡର ସବୁ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ନାଇଁ ତ ସେ ତେଲରେ ମିକ୍ସ କରିବା ଟାଇମରେ ସେ କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡର କଲର ନା ଚେଞ୍ଜ ହେଇଯିବ। ସେଇଟା ପାଇଁ ଟମାଟର ବି ଭଲ ପେଷ୍ଟ ହେବା ପାଇଁ ଦରକାର। ବାକି ସବ ମସଲା ଭଲ ସିଝିବା ପାଇଁ ଦରକାର। ସବୁ ସିଝିବା ଟାଇମରେ ଟେଷ୍ଟ ଆସିବ ଦାଲ ପିଠିର।
ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍
நல்லா மிக்ஸ் பண்ணோம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தக்காளி வெங்காயம் எல்லாம் குழஞ்சிட்டு அந்த நல்லா எண்ணெய் வெளியே வர்ற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணும்போது தான் பருப்பு ஊற்றுனோம்னா அந்த டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒவ்வொரு ஸ்டேட்டில் ஒவ்வொன்றும் வந்து ரொம்ப ஸ்பெஷல். இது பீகாரில் வந்துட்டு ஆல்ரெடி நான் அந்த ரொட்டி உருட்டும் போது அதுலேயே கொஞ்சம் மசாலா போட்டும் மிக்ஸ் பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தவங்க வந்து மெத்தி லீஃப் இருக்குல்ல, வெந்தயக்கீரை, அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் நான் வந்துட்டு பிளைனாக தான் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு பிளைனாக எப்படி இருக்குன்னு பார்ப்போம், அதுக்கப்புறம் டேஸ்ட் மசாலாலாம் மிக்ஸ் பண்ணலாம். ஒருத்தவங்க வந்து ஊறுகாவோட எண்ணெய் வந்து போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு பண்ணுவாங்க, அது இன்னும் டேஸ்டியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் பசங்களுக்கு கொடுக்க போகிறது நைட்டில் அந்த ஊறுகாய் போட்டு எண்ணெய்லாம் யூஸ் பண்ணோம்னா அசிடிட்டி மாதிரி ஆகும் அப்படின்றதுக்காக அவாய்ட் பண்ணிட்டு வெறுமனே நார்மலாக பண்ணுற மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன். அது ரொம்ப நல்லா இருந்ததுன்னா மறுபடியும் வேறு ஏதாவது வெரைட்டியாகவும் நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட் தான். ସେ ଆଟାରେ ନା ଗୋଟେ ଗୋଟେ ଲୋକ ଗୋଟେ ଗୋଟେ ଭେରାଇଟିରେ ମିକ୍ସ କରିବ। ମୁଁ ଖାଲି ପ୍ଲେନ୍ରେ ମିକ୍ସ କରୁଛି। ସେ ଭିତରେ ଟିକେ ଲୁଣ ଟିକେ କଲଞ୍ଜି ପକେଇକି ମିକ୍ସ କରୁଛି। ଆଉ ଡାଲି ନା ଆଉ ସବୁ ମସଲାରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। நம்ம பருப்பு வேக வச்சுருக்கோம்ல, அதை வந்துட்டு எல்லாமே அந்த வேக வச்சு மசாலாவில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ரெட் கலர் அந்த காஷ்மீரி சில்லி பவுட்ரு மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகி டாலோட கலரு. ஆனால் இப்போ டால் நம்ம கொதிக்க வைக்கும் போது வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். ஏன்னா நம்ம ஆட்டால செஞ்சுருக்க அந்த ரவுண்ட் ரவுண்டாக டிசைனாக பண்ணியிருக்கோம்ல, அதை போடும்போது வந்து வேகும்போது இன்னும் கொஞ்சம் திக்காயிடும். அதனால வந்து டால் கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கணும். கொதிக்க வைக்க போகும்போது நம்ம போடுற அந்த ஆட்டால செஞ்சது கோதுமை மாவுல செஞ்ச அந்த ஃப்ளவர் மாதிரி இருக்கிறத போட்டோம்னா நல்லா கொதிச்சுட்டு மேலே மிதக்கிற மாதிரி வரும்போது தான் அது நல்லா வெந்துட்டுதான் அர்த்தம். இல்லைன்னா அப்படியே உள்ளவே இருந்ததுன்னா வேகாத மாதிரி கொஞ்சம் பச்சையாக கொடுக்குற மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது. நல்லா வெந்துட்டோன்னே தான் அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ଡାଲି ନା ଟିକେ ପତଳା ଟାଇପ୍ର ରହିବା ପାଇଁ ଦରକାର। କ'ଣ ପାଇଁ ନା ଅଲରେଡ଼ି நம்ம ଆଟାର କରିକି ରାଉଣ୍ଡ କରିକି ଡିଜାଇନର କରିକି ରଖୁଛୁ ନା, ସେଇଟା ପକିବା ଟାଇମ୍ରେ ଆଉ ବି ଟେଷ୍ଟ ହେଇଯିବ। ଏଇଟା ଇମଲିର ଗୋଟେ ବିଟ୍ ମୁଁ ପକେଇ ଦଉଛି। ଇମଲି ବି ପକିବା ପାଇଁ ଦରକାର, ଗୁଡ଼ ବି ଟିକେ ପକିବା ପାଇଁ ଦରକାର। ଖଟା ମିଠା ଆଉ ରାଗ ଟେଷ୍ଟ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ରହିବ। ஒரே ஒரு கொஞ்சமாக நான் புளி போட்டிருக்கேன். புளியும் போடணும், கொஞ்சம் வெல்லமும் போடணும். வெல்லம் இனிப்பு புளிப்பு காரம் மூணுமே சேர்ந்த மாதிரி இருந்தால் தான் இந்த தால் பிட்டி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அது ஒரு ஒருத்தவங்க புளி வந்து கரைச்சி ஊற்றுவாங்க. நான் கொஞ்சமாக தான் பண்ணுறேன்றதால ஒரு பிஞ்ச் மட்டும் அந்த புளியோடது இருக்குல்ல, அதை மட்டும் கட் பண்ணி போட்டோம்னாவே போதும், அந்த புளிப்பு கரெக்டாக வந்துடும். அப்புறமா வெல்லம் வந்துட்டு கொஞ்சமாக போட்டோம்னாவே போதும். புளிப்பு காரம் வெல்லம் நான் வந்து கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா காரமும் கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ଗୁଡ଼ ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର, ଇମଲି ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ସେ ତିନିଟା ଟେଷ୍ଟ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ଏମିତି ପାଣିଆ ଟାଇପ୍ର ରହିବା ପାଇଁ ଦରକାର ଡାଲି। நல்லா பருப்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கணும். நல்லா கொதிக்கும் போது மட்டும்தான் நம்ம இப்போ அந்த வேக வச்சு வச்சிருந்தோம்ல வேர்க்கடலை, அது கூட சேர்த்துடலாம். ଆଉ ସିଝିକି ରଖୁଛୁ ନା ବାଦାମ, ସେଇଟା ଏବେ ସେ ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିବ ତ ବଢ଼ିଆ ରହିବ। ଆଉ ବୋଲ ବଏଲ ଟାଇମ୍ରେ ଆମ ଆଟାରେ ଡିଜାଇନରେ କରିକି ରଖୁଛୁ ନା ଫ୍ଲାୱାର ଟାଇପ୍ର, ସେଇଟା ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। 5 ମିନିଟ୍ସ ବୋଲ ସିଝିବା ଟାଇମ୍ରେ ସେଇଟା କରେକ୍ଟ ରହିବ। ଏବେ ଟିକେ ଗରମ ମସଲା ପାଉଡର ପକେଇ ଦେଉଛି ମୁଁ கொஞ்சமாக கரம் மசாலா. ஆல்ரெடி நம்ம பண்ணி வச்சிருக்கோம்ல கோதுமை மாவுல, இது நல்லா கொதிக்கும் போது சூப்பராக டிசைன் டிசைனாக பண்ணியாச்சு. அது ஃபுல்லாக அதுக்குள்ளே போயிடும். கொதிக்கும் போது போடணும். கொஞ்சம் கம்மியாக சூடு கம்மியாக இருக்கும்போது போட்டோம்னா ஆட்டா வந்து ஒரு மாதிரி குழஞ்ச மாதிரி ஆகிடும். அந்த பூ டிசைன் கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்காது. ବୋଲ ସିଝିବା ଟାଇମ୍ରେ ଡାଲି ଏ ଟାଇମ୍ରେ ସେଇଟା ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ପକେଇକି ଟିକେ ଟାଇମ୍ ବନ୍ଦ କରିକି ରଖିବା ଦରକାର। ତାପରେ ସିମ୍ରେ ରଖିଦେବ। ସେ ବୋଲ ସିଝିଗଲା ଟାଇମ୍ରେ ଉପରେ ଉଠିକି ଆସିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। எல்லாமே போட்டுட்டேன் நான். போட்டுட்டு இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கரெக்டாக மூடி வச்சிட்டோம்னா, கொஞ்ச நேரம் ஹைலியே வச்சுட்டு மூடி வச்சிட்டோம்னா கரெக்டாக அந்த பருப்போடது மேலே நுர மாதிரி இருக்கிறதெல்லாம் எடுத்துடலாம் ஸ்பூனில். அது அப்படியே வேணாம். ଡାଲିର ଉପରେ ଫୋମ୍ ଟାଇପ୍ର ଆସୁଛି ନା, ସେଇଟା ଗୋଟେ ସ୍ପୁନ୍ର କାଢ଼ିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ବୋଲ ସିଝିବା ଟାଇମ୍ରେ 10 ମିନିଟ୍ସ ହାଇରେ ରଖିକି କଭର କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ସିମ୍ରେ ରଖିକି ଟିକେ ଇଙ୍ଗ ପକେଇକି ଧନିଆ ପତ୍ର ବେଶୀ କଟ୍ କରିକି ପକେଇକି ଗରମ ଗରମ ସର୍ଭ କରିବା ଟାଇମ୍ରେ ବିହାର ସ୍ପେଶାଲ ଦାଲ ପିଠି ରେଡ଼ି ହେଇଯିବ। ଆପଣମାନେ ବି ସେମ୍ ଟାଇପ୍ରେ ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ ମୋର ଷ୍ଟାଇଲରେ, ଖାଇବା ପାଇଁ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଏଟା ସିମ୍ପଲ୍ ଆଣ୍ଡ କ୍ୱିକଲି କରୁଛନ୍ତି ମୁଁ। ଆଉ ନାଇଟ୍ରେ ପିଲାମାନଙ୍କୁ ଖାଇବା ପାଇଁ ବି, ବଡ଼ ଲୋକ ବି ଖାଇବା ପାଇଁ ବଢ଼ିଆ ରହିବ। ହେଭି ଫୁଡ୍ ରହିବ ନାହିଁ। ଲାଷ୍ଟରେ ଗୋଟେ ସାଇଡ଼୍ରେ ନା ଘିଅ ଟିକେ ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ପକେଇକି, ଜିରା ଗୋଟେ ସ୍ପୁନ୍, ତାପରେ ସେ ସାଙ୍ଗରେ ଟିକେ ରେଡ୍ ଚିଲି ପାଉଡର ପକେଇକି ଏ ଉପରେ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ ଆଉ କଲର୍ ବି ବଢ଼ିଆ ଆସିବ। இது நல்லா வேகும் போதே வந்து ஒரு சின்ன கரண்டியில் வந்து சைடில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் நெய் போட்டுட்டு அந்த நெய் கூட கொஞ்சமாக பெருங்காயம், கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சமாக மிர்ச்சி பவுட்ரு, மிளகாத்தூள் போட்டுட்டோம்னா இது மேலே நெய்யோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது அதோட வாசனை செம்ம சூப்பராக இருக்கும். கொஞ்சம் ஜீரகமும் போட்டுடலாம். நல்லா வெந்துச்சு. அது வெந்து மேலே வரும்போது கரெக்டாக இருக்கும். அப்போ தான் நான் சிம்மில் வச்சுருக்கேன். ஏன்னா மேலே கரெக்டாக அந்த தால் பிட்டி வந்து உடையாம அப்படியே இருக்குது பாருங்கள். உள்ளே ஃபுல்லாக சாம்பார் ஃபுல்லாக சோக்காயிட்டு அந்த டால் வந்து நம்ம பார்க்கறதுக்கு வந்து டேஸ்ட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கொத்தமல்லி ஃபுல்லாக போட்டாச்சு. சின்ன சின்னதாக எவ்வளோ போட முடியுமோ போட்டிங்களா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொரியாண்டர் லீஃப் சொட்டு சொட்டு கட் கொரிக்கி ବେଶୀ ପକିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ଆଉ ଆମ ବିହାର ସ୍ପେଶାଲ ଦାଲ ପିଟିନା ରେଡ଼ି। ବନ୍ଦ କରିକି ତାପରେ ଘିଅ, ଜିରା ଆଉ ମିର୍ଚି ପାଉଡର ପକେଇକି ଟିକେ ତଡ଼କା ଉପରେ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ପକେଇକି ବନ୍ଦ କରିବ ନା ଆଉ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ରେଡ଼ି ஆயிடுச்சு பீகார் ஸ்பெஷல் தால் பிட்டி. இது அப்படியே ஆஃப் பண்ணிட்டு சைடில் வந்துட்டு நம்ம கரண்டியில் கொஞ்சமாக நெய், கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுட்டு அது கூட வந்து காஷ்மீரி சில்லி பவுட்ரு கொஞ்சம் போட்டிருக்கோம். அதை அப்படியே போட்டுட்டு மூடி வச்சிட்டோம்னாவே போதும். செம்ம சூப்பரான பீகார் ஸ்பெஷல் தால் பிட்டி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரொம்ப டைம் ஆகாது. செம்ம சூப்பராக ஒரு பீகார் ஸ்பெஷலான ஒரு ஃபுல் மீல் மாதிரி இருக்கும். நைட்டில் பசங்க சாப்பிட்றதுக்கு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்த மாதிரியே இருக்கும். சூப்பராக இருக்கும். சாம்பாரும் வயசானவங்களும் சாப்பிட்லாம். பீகாரோட ஸ்பெஷல் தால் பிட்டி ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க। ଆଉ ବଢ଼ିଆ ଗରମ ଗରମ ସର୍ଭ କରିବା ଦାଲ ପିଠି ରେଡ଼ି ହୋଇଗଲା। ଆପଣମାନଙ୍କୁ ଭଲ ଲାଗିବ ତ ଏ ଭିଡ଼ିଓ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। ଆଉ ଆପଣ କେଉଁ ଷ୍ଟେଟ୍ରେ ଏ ଭିଡ଼ିଓ ଦେଖୁଛି ସେଇଟା ବି କମେଣ୍ଟରେ କୁହନ୍ତୁ। ଆପଣ ଷ୍ଟେଟ୍ର କ'ଣ ସ୍ପେଶାଲ ସେଇଟା ବି ମୋତେ କମେଣ୍ଟରେ କୁହନ୍ତୁ। எவ்வளோ சூப்பராக ஃப்ளவர் மாதிரி இருக்குது பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்கும். பசங்களுக்கு சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். மேலே நல்லா சூடாக நெய் போட்டாச்சு. நெய் போட்டுட்டு சூப்பராக சர்வ் பண்ணோம்னா ரொட்டியா இது நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற பசங்களுக்கு கோதுமை மாவில் full meals. Thank you so much.